நா. பார்த்தசாரதி அவர்களின் வெற்றி முழக்கம், அத்தியாயம் 45. மறுபடியும் போர். இங்கு நிலைமை இவ்வாறு இருக்கும்போது அரண்மனையில் திருமணம் பேசி வந்து முன்பே விருந்தினனாக தங்கியிருந்த கேகயத்து அரசன் அச்சுவ பெருமகனுக்கும் இச்செய்திகள் பாராபரியாக தெரியலாயின. இந்த நிலையில் விருந்தினனாக தங்கி திருமண பேச்சோடு வந்திருந்தாலும் தரிசகனுக்கு உதவாமல் இருந்து விடுவது ஆண்மைக்கும் தன் உறவு நோக்கத்துக்கும் அழகல்ல என்று எண்ணினான் அவன். தான் உதவாமல் இருந்துவிட்டால் தரிசகனே தன்னை பற்றி தவறாக எண்ணிக்கொள்வான் என்றும் அவனுக்கு தோன்றியது. தான் எப்படியும் இந்த சந்தர்ப்பத்தில் தரிசகனுக்கு உதவி செய்தே ஆக வேண்டும் என்று முடிவு செய்து கொண்ட அவன் நேரே தரிசகனை சந்திப்பதற்கு சென்றான். உங்களை எதிர்த்து படையெடுத்து வந்திருப்பவர்கள் தேவர்களே ஆனாலும் சரி, நான் ஒருவனே அவர்களை வென்று உங்களுக்கு இழுக்கு வராமல் பாதுகாப்பேன். அருள் கூர்ந்து எனக்கு அனுமதி கொடுங்கள். நான் படைகளோடு சென்று வெற்றியை கொண்டு வருகிறேன் என்று கேகயத்து அரசன் அச்சுவ பெருமகன் வலிய முன்வந்து கூறியபோது தருசகன் வியப்படைந்தான். கேகய மன்னனின் வேண்டுகோளை அவனால் புறக்கணிக்க முடியவில்லை. ஏற்கனவே உதயணன் வயந்தகன் மூலமாக கூறி அனுப்பியவற்றை பற்றி ஒரு முடிவுக்கு வந்திருந்த தருசகன் இப்போது தன் தங்கையை மணம் பேசி வந்த கேகயன் கேட்கும் வேண்டுதலுக்கு செவி சாய்த்துத்தான் ஆக வேண்டியிருந்தது. உதயணனுடனே தன் படைகளை உதவிக்கு அனுப்பும்போது கேகயத்து அரசனையும் கூட அனுப்பலாம் என்று கருதினான் தருசகன். என் மேற் படையெடுத்து வந்த பகை அரசர்களை வெல்வதற்கு உதயணன் தானே போருக்கு செல்வதற்கு அனுமதி அளித்து என்னுடைய படைகளையும் உதவும்படி முன்பே வேண்டிக் கொண்டிருக்கிறான். நீ அவனோடு உடன் சென்று போர் செய்ய விரும்புவாயாயின் அதனை நான் மறுக்கவில்லை என்று அச்சுவ பெருமகனை நோக்கி தருசகன் பதில் கூறினான். உதயணனோடு போர்க்களம் சென்று தருசகனை வெல்ல கருதி படையெடுத்து வந்திருக்கும் ஆத்திரம் கொண்ட பகையரசர்களோடு தானும் போரிடுவதற்கு சம்மதித்தான் கேகய மன்னன். அவன் சம்மதத்தை கேட்டதும் தருசக மன்னன் அங்கே காத்திருந்த வயந்தகனை தன் அருகில் அழைத்தான். வயந்தகன் அருகில் நெருங்கி வந்து நின்று கொண்டதும் உதயணனுக்கு தான் அனுப்ப வேண்டிய செய்திகளை அவனிடம் கூறத் தொடங்கினான். வயந்தகா, இப்போது நான் கூறுவனவற்றை கவனமாக கேட்டுக்கொண்டு சென்று நீ உதயணனுக்கு கூற வேண்டும். உதயணன் உன்னிடம் கூறி அனுப்பிய வேண்டுகோளின்படியே என் படைகளை அதனுடன் உதவிக்கு அனுப்புகிறேன். அதனுடன் என் தங்கையை திருமணம் பேசுவதற்காக வந்து இப்போது இங்கே என் விருந்தினனாக தங்கியிருக்கும் கேகய மன்னனும் போரில் கலந்து கொள்ள விரும்புவதால் அவனையும் அனுப்புகின்றேன். என் படைகளையும் கேகய மன்னன் அச்சுவ பெருமகனையும் துணைகளாக கொண்டு நாம் வெற்றி அடையும்படியாக போரை நடத்த வேண்டும் என்று உதயணனிடம் நீ போய் கூறு.
மேலும் கேகயத்தரசன் திருமண காரியமாக இங்கே வந்திருப்பதனால் போரில் அவனுக்கு எதுவும் தீங்கு நேர்ந்து விடாமல் அவனை காப்பாற்றும் கடமையும் உதயணனுக்கு உண்டு என்று நான் சொல்லியதாக அவனிடம் சொல் என்று கூறி தருசகன் வயந்தகனை அனுப்பினான். வயந்தகன் சென்ற பின்பு மீண்டும் கேகயத்து அரசனையும் தன் அமைச்சர்களையும் படைத்தலைவர்கள் முதலியோரையும் அழைத்தனுப்பி அவர்களுடன் கூடி ஆலோசனைகள் சிலவற்றை நடத்தினான் தருசகன். பகைவர் படையின் இரண்டாவது தாக்குதலும் தானாகவே தீர்க்கப்பட்டுவிடும் என்று எண்ணி நம்பிக்கை கொள்ளும் அளவிற்கு உதயணன் வேண்டுகோளால் தருசகன் துணிவு அடைந்திருந்தான். படை வீரர்களை மேலும் மேலும் திரட்டுமாறு சேனாபதிகள் ஏவ பெற்றனர். மகத நாட்டிற்குரிய பல்வகை படைகளும் போருக்கு எழுந்தன. கேகய மன்னனும் அந்த படைகளுடன் போருக்கு சித்தமானான். உதயணனிடமிருந்த சின்னஞ்சிறு படை தொகுதியும் மகத நாட்டு படைகளோடு கலந்து கொண்டன. உதயணன் தங்கியிருந்த பகுதிக்கெதிரே அரண்மனை முற்றத்தில் எல்லா படைகளும் வரிசை வரிசையாக அணிவகுத்து நின்றன. உருமண்ணுவா, வயந்தகன், இசைச்சன் முதலியோர் நன்கு அலங்கரிக்கப்பட்ட யானைகளின் மேல் ஏறிக்கொண்டு முன்னணியில் விளங்கினர். அதற்கு முன்னால் ஒளி தவழும் அம்பாரியோடு கூடிய வேறோர் பெரிய யானை உதயணன் வந்து ஏறிக்கொள்வதற்காக என்றே நின்று கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் உதயணனும் போர்க்கோலத்துடனே வந்து அதன் மேல் ஏறி அமர்ந்து கொண்டான். சுற்றியிருந்த கோடிக்கணக்கான படை வீரர்களின் வாழ்த்தொளி வானை பிளந்தது. படைகளெல்லாம் புறப்படும் நேரமும் வந்தது. அந்த நேரத்தில் கேகயத்து அரசனை உடன் அழைத்து கொண்டு தருசகன் அங்கே வந்தான். உதயணன் முதலியோரும் படைகளும் அவர்களுக்கு மிகுந்த மரியாதை செய்து வரவேற்றனர். தருசகன் உதயணனை தனியே அழைத்து, கேகய மன்னன் இங்கே சுபகாரியத்தை பற்றி பேசிவிட்டு போவதற்காக வந்து தங்கியவன். தற்செயலாக திடுமென்று ஏற்பட்ட இந்த போரில் அவன் விரும்பி கலந்து கொண்டாலும் அவனுக்கு துன்பம் நேராமல் நாம் காத்து கொள்ள வேண்டும் என்று கவலையோடு கூறினான். உதயணன் கேகய மன்னனை காப்பது தன் கடமை என்று உறுதிமொழி கூறிய பின் தருசகன் இருவரிடமும் விடை பெற்றுக் கொண்டு சென்றான். அவன் சென்றதும் அச்சுவ பெருமகன் தனக்கு என்று இருந்த போர் யானையின் மீது ஏறி அமர்ந்து கொண்டான். உதயணன் உருமண்ணுவாவையும் கேகயத்து அரசனையும் ஒரு வரிசையில் முன்னாக அமைத்து மற்ற படைகளையும் ஏற்றபடி வரிசை செய்து கொண்டு புறப்பட்டான். கேகயத்து அரசனுக்கு துன்பம் நேராமல் காக்கவே அவனை உருமண்ணுவாவின் பக்கத்தில் நிறுத்தினான். தான் எல்லோருக்கும் முன் சென்று பகைவர்கள் பாசறையை நோக்கி படையை செலுத்தினான் உதயணன். பகைவர்கள் பாசறையை நேரடியாக போய் வளைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அவன் திட்டமாயிருந்தது. பகைவர் பாசறைக்கருகில் இரு தரப்பு படைகளும் சந்தித்தன. தருசகன் படையை எதிர்நோக்கி காத்திருப்பவர்கள் போல போரிடுவதற்கு ஏற்ற நிலையிலிருந்தனர் பகை படையினர். ஒரு முறை ஏமாற்றப்பட்டவர்கள். ஆகையால் இப்போது அவர்களுடைய ஆவேசமும் ஆத்திரமும் வளர்ந்து பெருகியிருந்தன. உதயணன் தலைமையில் கேக்கையன், உருமண்ணுவா முதலியவர்களோடு வந்த தருசகனின் வீரர்களும் திடீர் தாக்குதலுக்கு ஆயத்தமாகவே வந்திருந்தனர்.
படை வீரர்கள் சந்தித்த உடனேயே எதிர்பார்த்ததை காட்டிலும் விரைவாக போர் தொடங்கிவிட்டது. இரண்டு பக்கத்திலும் வீரர்கள் நிறை குறை சொல்ல முடியாதபடி ஈடுபட்டு போர் செய்தனர். காலாட்படையினர், யானை படையினர் என்றும் தனித்தனியே பிரிந்து நின்று போரிட்டனர். ஆரவாரம் செய்யும் அலைக்கடல் போல போர்க்களமே பயங்கரமான ஒலிகளால் நிறைந்து கலகலப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் விளங்கியது. சிறிது நேரத்திற்கு முன்பு அமைதி தவழ்ந்த மண்ணில் இப்போது குருதி பெருகி ஓடியது. உடல்கள், யானைகள், குதிரைகள் சில பல பிண்டங்களாக கோரமாய் வெட்டுண்டு வீழ்த்தப்பட்டன. உயிரை படைத்த மண் உயிரை போரிட்டு விளையாட செய்யும் பயங்கரத்தை யுத்தம் மூலமாக கண்டது. நேரம் ஆக ஆக போர் வெறி மூண்ட நிலையில் இரண்டு படைகளும் மிக நெருங்கி நின்று தாக்கிக் கொள்ள தலைப்பட்டன. போரின் வேகம் உச்ச நிலையை அடைந்திருந்தது. உதயணன், உருமண்ணுவா, கேகய மன்னன் மூவரும் ஒரு பகுதியாக பிரிந்து தம் படைகளுடன் எலிசெவியரசனை தாக்கிக் கொண்டிருந்தனர். எதிர்த்தரப்பில் எலிசெவியனும் அவன் தம்பி சித்ராங்கதனும் இருந்தனர். அண்ணனும் தம்பியுமாக அவர்கள் ஒன்று கூடி தாக்கியதனால் உதயணன் பக்கம் மூவர் இருந்தும் தாக்குதலை சமாளிப்பது சற்று கடினமாகவே இருந்தது. எலிசெவிய அரசனுடைய தம்பியை மடக்கி கைப்பற்றிவிட்டால் அப்பால் அவனையும் சுலபமாக மடக்கிவிடலாம் என்று தோன்றியது. உதயணனுக்கு இந்த எண்ணம் தோன்றவும் எலிசெவியின் தம்பி சித்ராங்கதன் நின்ற பக்கமாக சென்று வளைத்தான் அவன். சித்திராங்கதனோ ஒரு பெரிய யானை மேல் வாளோடு அமர்ந்து கொண்டும் நின்று கொண்டும் சந்தர்ப்ப வசதிகளுக்கு ஏற்றவாறு மாறி மாறி போர் செய்து கொண்டிருந்தான். உதயணன் அப்போது தேரில் இருந்து கொண்டே சித்திராங்கதனை வளைத்தான். யானை மேல் அவன் அமர்ந்திருந்த உயரத்திற்கு தேரில் உதயணன் நின்ற இடம் முக்கால் மட்டத்தில்தான் இருந்தது. திடீரென்று எலிசெவியின் தம்பி சற்றே அஜாக்கிரதையாக இருந்த நேரம் பார்த்து உதயணன் தன் தேரிலிருந்து கையில் வாளுடனே எதிரிலிருந்த அவனுடைய யானையின் மத்தகத்தை நோக்கி நேரே தாவாக தாவி பாய்ந்தான். பாய்ந்த வேகத்தில் எதிரியின் வசம் யானை மேல் இருந்த வேல், வாள் முதலிய ஆயுதங்களை கீழே தள்ளி சித்ராங்கதனை நிராயுதபாணியாக்கினான். பின் அவன் அணிந்திருந்த இடுப்பு கச்சையினாலேயே அவனுடைய கைகளை இறுக்கி கட்டிவிட்டான். எலிசெவியின் தம்பி அவசரத்தால் ஏற்பட்ட திகைப்பும் மலைப்பும் நீங்கி தன்னுணர்வு பெற்று உதயணனை எதிர்க்க தொடங்குவதற்குள்ளேயே அவன் இவ்வளவையும் செய்து முடித்துவிட்டான். அதே வேகத்தோடு வேகமாக அவனை யானையிலிருந்து கீழே தள்ளி தானும் இறங்கினான். இறங்கினவுடன் கீழே கைகள் கட்டுண்ட நிலையில் விழுந்து கிடக்கும் அவனை தன் தேருக்கு இழுத்து வந்து தேர்காலில் பிணித்து விட்டான். உதயணன் தன் தேர்காலில் வைத்து கட்டிய பின் எலிசெவியின் தம்பி சித்திராங்கதன் கட்டுக்களிலிருந்து ஆடவோ அசையவோ முடியவில்லை. அவன் வாய்விட்டு அலறினான். அந்த குரல் உருமண்ணுவாவுடனும் கேகயத்தரசனுடனும் போரிட்டுக் கொண்டிருந்த எலிசெவியை திரும்பி பார்க்கும்படி செய்தது.
திரும்பி பார்த்த எலிசெவி தன் தம்பி சித்திராங்கதன் உதயணனுடைய தேர்காலிலே கட்டப்பட்டிருப்பது கண்டு மனக்கொதிப்படைந்தான். எலிசெவியின் தம்பி சித்திராங்கதனை மடக்குவதனால் எலிசெவியை தான் சுலபமாக வென்றுவிடலாம் என்பதே உதயணன் உட்கருத்து. இந்த கருத்து உருமண்ணுவாவுக்கு குறிப்பாக தெரிந்தது. அத்தியாயம் 46. கேகயன் மரணம். போரில் உதயணன் எலிசெவியின் தம்பி சித்ராங்கதனை கைப்பற்றியவுடனே உருமண்ணுவாவும் கேகயனும் முன்னேற்பாடாக எலிசெவியை அருகில் சென்று நெருங்கி தாக்க ஆரம்பித்தனர். தம்பியை இழந்து தவிக்கும் இந்த நிலையில் எலிசெவியையும் கட்டி கைப்பற்றி விடலாம் என்றே உருமண்ணுவா அவனை எதிர்ப்பதில் அவ்வளவு அவசரப்பட்டான். எலிசெவியை சுற்றி பின்னால் அவன் படைகள் நிறைந்திருக்கின்றன என்பதை கூட அப்போது அவன் நினைப்பதற்கு மறந்து போனான். தன்னை நெருங்கி வளைக்கும் உருமண்ணுவாவையும் கேகயனையும் கண்டதும் எலிசெவி பொறுமை இழந்து போகும் அளவிற்கு படபடப்பு அடைந்து விட்டான். அந்த படபடப்போடு அவன் திடீரென்று எழும்பி குதித்து வீசிய வாள் வீச்சுக்கு கேகய அரசனின் தலை இலக்காகிவிட்டது. ஒரு நொடியில் உருமண்ணுவாவோ உதயணனோ ஏன் எலிசெவி கூட எதிர்பாராதது நடந்துவிட்டது. கேகயன் தலை உடலிலிருந்து பிரிந்து தரையில் விழுந்தது. குருதி ஒழுகும் அவன் உடல் யானை மேல் சரிந்து சாய்வாக விழுந்தது. எதிர்பாராத விதமாக கேகயனுக்கு நேர்ந்த இந்த தீய மரணத்தை எண்ணி திகைத்தவாறே என்ன செய்வதென தோன்றாமல் இருந்தான் உருமண்ணுவா. உருமண்ணுவாவின் இந்த தளர்ச்சியையும் பயன்படுத்தி கொள்ள விரும்பிய எலிசெவி சட்டென்று அவன் யானை மேலே தாவி பாய்ந்தான். கையில் உருவிய வாளுடனே பாய்ந்த எலிசெவி உருமண்ணுவாவை கட்டி பிணித்து கைதியாக்கிவிட்டான். போர்க்களத்தில் நொடி நேர அமைதிக்கும் கூட விளைவு உண்டு. உதயணன் தன் தம்பியை எப்படி கைதியாக்கினானோ அப்படியே உருமண்ணுவாவை எலிசெவியும் கைதியாக்கிவிட்டான். இடையில் கேகயன் கொலை செய்யப்பட்டதும் உதயணன் பக்கம் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாக வந்து வாய்த்துவிட்டது. கண் இமைக்கும் நேரத்திற்குள் தன் நம்பிக்கையையே முற்றிலும் உருக்குலைத்து அழிக்கும்படியான இரண்டு பெரிய நஷ்டங்கள் ஏற்பட்டுவிட்டதைக் கண்டு உதயணனுடைய மனம் ஒடுங்கி போயிற்று. கேகயன் மரணமடைந்து விட்டானே என்று மலைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற போதே இப்படி உருமண்ணுவாவும் எதிரி கையிலே போய் சிக்கிக் கொண்டானே என்று வருந்தினான் உதயணன். என் தம்பி உதயணனிடமிருந்து விடுதலை பெற்றால் ஒழிய நீ என்னிடமிருந்து தப்ப முடியாது. அஞ்சாதே, உன்னை நான் வீணாக துன்புறுத்த மாட்டேன். ஆனால் என் தம்பி உன் தலைவன் கைகளினால் துன்புறுத்தப்படுவதை பார்க்கவும் நான் பொறுக்க மாட்டேன் என்று எலிசெவி உதயணன் காதுகளிலும் கேட்கும்படியான உரத்த குரலில் உருமண்ணுவாவை நோக்கி கூறினான். உதயணனும் அவன் கூறிய இந்த வார்த்தைகளை கேட்டான்.
எப்படியாவது உருமண்ணுவாவை பகைவன் கையிலிருந்து மீட்டுவிட வேண்டும் என்றும் அதற்காக அவன் சிந்தித்தான். நீ சிறைப்பிடித்திருக்கும் இவன் எங்கள் மன்னனாகிய தருசகனுக்கு ஒப்பானவன். இவனுக்கு எவ்விதமான துன்பமும் இழைக்காமல் நீ விடுதலை செய்து எங்களிடம் அனுப்பிவிட்டால் நானும் உன் தம்பியை உடனே விடுதலை செய்து விடுகிறேன் என்று அவன் கூறியவற்றிற்கு மறுமொழி கூறுகின்றவனைப் போல உதயணனும் இரைந்து பதில் சொன்னான். இந்த பதிலை எலிசெவியும் கேட்டிருந்தாலும் இதற்கு விடை கூறாமலே அவன் மேலும் போர் செய்வதையே தொடர்ந்தான். உதயணனும் அவனை எதிர்த்து போர் செய்தான். இதற்குள் மற்ற பகுதிகளில் போர் செய்து கொண்டிருந்த தருசகனின் படைகளும் அங்கங்கே வெற்றி பெற்றுக்கொண்டு உதயணன் பக்கம் வந்து சேர்ந்தன. ஒன்று கூடி வந்திருந்த அரசர்களில் தோற்று ஓடிப்போனவரும் இறந்து போனவர்களும் போக எஞ்சியிருந்தவர்களே இரண்டொருவர்தான். உதயணன் பக்கம் படை பெருக பெருக எலிசெவி பின்வாங்கி பதுங்க ஆரம்பித்தான். தண்ணீர் வெள்ளத்தை தாங்க முடியாமல் கரைந்து உடைந்து அழியும் உப்பு சுவரை போல பகைவர் படை சிதறி அழிந்து போயிற்று. இறுதியாக எலிசெவியும் வேறு சிலரும் போர் செய்ய ஆற்றல் இழந்து சிறைப்பிடித்த உருமண்ணுவாவையும் இழுத்துக்கொண்டு புறமுதுகு காட்டி ஓடிப்போயினர். உதயணன் வெற்றி பெற்றான். ஆனால் அந்த வெற்றியில் கண்ணீரும் கலந்திருந்தது. கேக்கயத்து அரசனின் மரணம், உருமண்ணுவா பகைவரிடம் கைதியானது, இவ்வளவிற்கும் மேலல்லவா அந்த வெற்றி கிடைத்திருக்கிறது. உருமண்ணுவாவை பிரிந்த துயரத்துடனும் கேக்கயத்து அரசனை இழந்த வேதனையுடனும் உதயணன் வெற்றியினாலும் களிப்பை பெறுவதற்கு முடியாதவனாய் படைகளோடு தலைநகருக்கு திரும்பினான். முதல் முறை தனியொருவனாக இருந்து சிலர் உதவியுடனே சூழ்ச்சியால் வெற்றி பெற்ற போது கூட இத்தனை துன்பங்கள் எதுவும் அவனுக்கு ஏற்படவில்லை. இப்போது போர் செய்து பெற்ற வெற்றி அவ்வளவு துன்பங்களை அவனுக்கு தந்துவிட்டது. இரண்டாம் முறையாக வெற்றி வாகை சூடி திரும்பும் உதயணனை வரவேற்க நகர் எல்லை அருகே பரிவாரங்கள் புடை சூழ வந்து காத்திருந்தான் தருசகன். தனக்கு ஏற்பட இருக்கும் துன்பங்கள் உதயணனால் ஒவ்வொன்றாக விலகி வருவதைக் கண்டு அவன் பால் மற்றற்ற மகிழ்ச்சியும் அன்பும் கொண்டிருந்தான் அவன். உதயணனும் படைகளும் நகர எல்லைக்கு வந்து சேர்ந்தவுடன் தருசகன் எதிரே வந்து வரவேற்றான். உதயணனை போற்றி புகழ்ந்து இரண்டாம் முறையாக தன் நன்றியை கூறிக்கொண்டான். தருசகனை கண்டதும் கேகயத்த அரசன் மரணத்தை அவனுக்கு எவ்வாறு கூறுவது என்று எண்ணி தயங்கினான் உதயணன். பின்பு மனத்தை தேற்றிக்கொண்டு தான் எவ்வளவோ சொல்லியும் கேளாமல் உருமண்ணுவாவோடு களத்தில் முன்னே முன்னே சென்று பகைவர்களை வருத்தும் ஆர்வத்தோடு போரிட்டதனால் கேக்கையன் எலிசேவியின் வாளுக்கு இரையானான் என்பதையும் உருமண்ணுவாவை பகைவர் பிடித்து சென்றனர் என்பதையும் விளக்கமாக எடுத்துரைத்தான். இந்த செய்திகளை கேட்ட தருசகன் பெரிதும் வருந்தினான். என் தங்கையை மணம் செய்து கொள்ள ஆர்வமுற்று இங்கே அவன் வந்தான். அந்த ஆர்வத்தை நான் அவனுக்கு பூர்த்தி செய்து வைப்பதற்கு முன் எனக்காக அவனே போரில் கடமை பூண்டு உயிர் தியாகம் செய்துவிட்டானே என்று சொல்லி உள்ளம் உருகிய தருசகனை உடன் இருந்தவர்கள் தகுந்த வார்த்தைகள் கூறி ஆற்றுவித்தார்கள்.
உடனே அன்று இரவிலேயே போர்க்களத்திலிருந்து கேக்கையனின் சடலத்தை கொணர செய்து முறைப்படி கர்மங்களை செய்தனர். ஆசை தணியாமலே வெந்து அழிந்து போனது கேக்கையன் உடல். எல்லாம் முடிந்த பின் தருசகனும் உதயணனும் தலைநகரத்திற்கு புறப்பட்டனர். நகர மக்கள் உதயணனை பலவாறாக வாழ்த்தி வரவேற்றனர். இவன் அல்லவா உண்மை வீரன் என்று புகழ்ந்தது மகத நாட்டு மக்கள் கூட்டம். இவனுடைய இத்தகைய வெற்றிகளையெல்லாம் பார்க்க கொடுத்து வைக்காமல் இறந்து போன இவன் தேவி வாசவதத்தை பாக்கியமில்லாதவளே என்று சிலர் அவளை பழிப்பது போல பேசினர். தத்தை இறந்த துயரம் தாங்காமல்தான் உதயணன் இங்கு வந்தான். அதனால் எங்கள் நாடு பெற இருந்த பகை துன்பங்கள் நீங்கின. எனவே இறந்தும் நன்மை செய்கிறாள் வாசவதத்தை என்று அவளை புகழ்வது போல் பேசினர் வேறு சிலர். அப்போதிருந்த மனநிலையில் உதயணனால் இப்புகழ் உரைகளில் ஈடுபாடு கொள்ள இயலவில்லை. உதயணன் கேக்கையனுக்கும் உருமண்ணுவாவுக்கும் போர்க்களத்தில் ஏற்பட்ட துன்பங்களையே எண்ணி எண்ணி வருந்தி கொண்டிருந்தான். அவற்றை அவ்வளவு எளிதாக மறக்க முடியவில்லை அவனால். புகழ்ச்சி உரைகளில் ஈடுபாடு கொள்ள இயலாத மனநிலையோடு தரிசகனுடன் அரண்மனை நோக்கி சென்று கொண்டிருந்தான் உதயணன். உதயணனது அந்த வரவை வெற்றி திருவிழாவாக கொண்டாடும் நகர பெருமக்கள் வாய் ஓயாமல் அவன் புகழ் பேசி மகிழ்ந்தனர். தருசகன் தன் தங்கை பதுமாபதியை இனி உதயணனுக்கே மணம் புரிந்து கொடுக்கலாம். பதுமையை மணம் கொள்வதற்கென்று வந்து தங்கியிருந்த கேகயத்து அரசன் கூட போரில் மாண்டு போனான். தனக்கு உதயணன் செய்திருக்கும் அரிய பேருதவிக்கு கடல் சூழ்ந்த உலகம் முழுவதையுமே தருசகன் ஈடாக கொடுத்தாலும் அது போதாது. உதயணனின் ஈடு எடுப்பற்ற உதவிக்கு பதுமையை அவனுக்கு திருமணம் செய்து கொடுக்கும் இந்த கைமாறு ஓரளவு ஏற்றதாக அமையலாம் என்று தமக்கு தோன்றியவாறு பேசினர் நகர மக்கள். அத்தியாயம் 47. பதுமை கலங்கினாள். பகை மன்னர்களை வென்று மகத நாட்டை சூழ்வதற்கிருந்த அச்சமூட்டிய துன்பத்தை போக்கியதற்காக உதயணனை தன் அரண்மனை விருந்தினனாக சில நாள்கள் தங்கியிருக்க செய்தான் தர்சக மன்னன். உதயணனுடைய அருமை நண்பர்களும் மற்றையோரும் கூட அவ்வாறே ராசக்கிரிய நகரத்தில் தங்கியிருந்தனர். உதயணன் உள்ளம் எந்த நிலையிலும் எதையாவது சிந்தித்துக் கொண்டிருக்க பழகிய உள்ளம். அரண்மனையில் விருந்தினனாக தனிமையும் அமைதியும் மிக்க சூழ்நிலையில் தங்கியிருந்த அப்போதும் கூட அவன் நெஞ்சம் பழைய இன்ப நினைவுகளில் ஆழ்ந்திருந்தது. சிந்தித்து சிந்தித்து பழகி தழும்பேறிய உள்ளத்திற்கு தனிமை என்பது பல நாள் பசிக்கு பிறகு கிடைத்த சுவை மிகுந்த உணவை போன்றது. பதுமையோடு கன்னி மாடத்திலும் காமன் கோட்டத்திலும் பழகிய மகிழ்ச்சி நினைவுகள் அவன் மனத்தில் மலர்ந்தன. உதயணன் பழைய நினைவுகள் என்பனவற்றை திராட்சை மதுவை போல மயக்கம் அளிக்கும் இயல்புடையவனாக கருதினான். அவற்றை எண்ணி பார்ப்பதில் தனிப்பட்ட ஒரு வகை களிப்பு இருந்தது. அரண்மனையில் விருந்தினனாக தங்கியிருந்த அந்த நிலையில்தான் பதுமையோடு பழகிய பழைய நிகழ்ச்சிகளை எண்ணுதலாகிய நினைவு புனை கொண்டு தனிமை கடலை கடந்து கொண்டிருந்தான் உதயணன்.
பதுமையிடம் தான் கொண்ட காதல் இப்படி வெறும் நினைவு மாத்திரையோடு நின்றுவிடக்கூடாதே என்ற ஏக்க உணர்வும் அப்போது அவனுக்கு உண்டாகும். தங்கள் காதலை நிலையாக இணைத்து கொள்ள திருமண உறவு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை எவ்வாறு ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்று சிந்திக்க தொடங்கினான் அவன். முறையாக இவை நடக்க வேண்டியவை என்னும் விளக்க முடியாத நியதிக்கு உட்பட்ட நிகழ்ச்சிகளை விதிதானே பொறுப்பேற்று நடத்திவிடுகிறது. அத்தகைய நிகழ்ச்சிகளோடு சம்பந்தம் உடைய யாவருக்கும் அந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்கு ஏற்ற மனப்போக்கு, எண்ணங்கள் முதலியவற்றையும் விதியே உண்டாக்கி கொடுக்கிறது என்று கூட சொல்லலாம். இல்லை என்றால் தருசகவேந்தனுக்கும் அப்போது பதுமையை உதயணனுக்கு திருமணம் செய்து கொடுத்தால் என்ன என்ற சிந்தனை தோன்றியிருக்க வேண்டிய அவசியமில்லை. அச்சுவ பெருமகன் போரில் எதிர்பாராத விதமாக இறந்துவிட்டான். உதயணனுக்கே பதுமையை மணம் செய்து கொடுத்துவிட்டால் என்ன? காலம் அறிந்து நமக்கு அவன் செய்த உதவிக்கும் நாம் வேறு எந்த வகையில்தான் கைமாறு செய்ய போகிறோம்? பதுமையும் உதயணனை அடைவதற்கு முற்பிறவியில் தவம் செய்திருக்க வேண்டும். உதயணன் அழகன், அறிஞன், கலைஞன், வீரன், ஒப்பில்லா பேரரசர்களில் ஒருவனாகவும் இருக்கிறான். பதுமையை அவனுக்கு மணம் புரிந்து கொடுப்பதால் நமக்கும் பெருமை, பதுமைக்கும் அது ஒரு சிறந்த பாக்கியம். நம் பதுமையின் அழகை கண்டால் உதயணன் அவளை உறுதியாக மணம் கொள்ள விரும்புவான் என இத்தகைய சிந்தனைகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்த தருசகவேந்தன் தன் அமைச்சர்களையும் மற்ற பெரியோர்களையும் அழைத்து இதை பற்றி ஆலோசித்தான். தருசகனின் கருத்தை அவர்கள் யாவரும் ஒப்புக்கொண்டு வரவேற்றனர். பதுமை உதயணன் திருமண சிந்தனை அவர்களுக்கும் மகிழ்ச்சியையே அளித்தது. சில நல்ல செயல்கள் யாவரும் தம்மை விரும்புவதற்கு ஏற்ற நிறைந்த கவர்ச்சியையும் தம்பால் உள்ளடக்கி கொண்டிருக்கின்றன. உதயணனுக்கு பதுமையை மணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று தருசகனுக்கு தோன்றிய எண்ணத்திலும் அத்தகையதொரு கவர்ச்சி இயல்பாகவே அமைந்திருந்தது போலும். தருசகன் தன் அமைச்சர்களுள் சிறந்த ஒருவனை அருகே அழைத்து இச்செய்திகளை அவனுக்கு விளக்கமாக கூறி உதயணனிடமும் இதை அறிவித்து அவனுடைய மனக்கருத்தை தெரிந்து கொண்டு வருமாறு அனுப்பினான். அமைச்சன் இதற்காக அரண்மனையில் உதயணன் தங்கியிருந்த விருந்தினர் மாளிகையை நோக்கி சென்றான். சரியாக இதே நேரத்தில் தெய்வ பூசை செய்த பிரசாதங்களுடனே பதுமையின் அரண்மனைக்கு சென்று கொண்டிருந்த முதுமகள் ஒருத்தி இந்த செய்தியை கேள்விப்பட நேர்ந்தது. பதுமையை உதயணனுக்கு திருமணம் செய்து கொடுக்கும் ஏற்பாடு நடந்து கொண்டிருப்பதாக கேள்விப்பட்டபோது அந்த மகிழ்ச்சிக்குரிய செய்தியை விரைவிலேயே சென்று பதுமையிடம் கூற வேண்டும் என்ற ஆவல் அவளுக்கு ஏற்பட்டது. அவள் பதுமையின் அந்தப்புரத்தை நோக்கி விரைந்தாள். அந்த முதுமகள் தெய்வ பிரசாதங்களுடன் பதுமை இருக்கும் இடத்தை அடைந்தபோது தோழி பெண்கள் எவரும் அங்கு இல்லை. பதுமை மட்டும் தனியே அமர்ந்திருந்தாள். பதுமையின் அந்த தனிமை நிலையை கண்ட முதுமகள் தான் கேள்வியுற்றதை கூறுவதற்கு இதுதான் ஏற்ற சமயம் என்று எண்ணிக்கொண்டாள். தெய்வ பிரசாதங்களை பதுமைக்கு அளித்துவிட்டு முதியவர்கள் வாழ்த்தும் முறைப்படி பொலிக நங்கை என்று அவளை வாழ்த்தினாள்.
பதுமை, இப்போது நான் உனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்றை கூறப்போகிறேன். உன் தமையன் உனக்கு எல்லா வகையிலும் ஒத்த தகுதியுடைய மணவாளன் ஒருவனை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அந்த மணவாளன் எத்தகையவன் தெரியுமோ? தன் நிகரற்ற போர்க்கலைஞன், வத்தவ நாட்டின் வேந்தன், யானையின் மதத்தையும் அடக்கவல்ல வீணை வித்தகன். அவன்தான் உதயணன். அவனுக்கு உன்னை மணம் புரிந்து கொடுப்பதாக உன் தமையன் இன்று முடிவு செய்திருக்கிறார் என்று பதுமைக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும் உணர்வை எதிர்பார்த்து கொண்டே முதுமகள் அவளை நோக்கி கூறினாள். இதை கேட்டவுடன் தீயை மிதித்து விட்டவள் போல திடுக்கிட்டாள் பதுமை. மாணகனை தன் உயிரினும் மேலாக கருதி அவனுக்கு தன் உள்ளத்தில் இடம் அளித்து விட்ட அவள் உதயணனையும் எப்படி எண்ண முடியும்? பதுமையின் உள்ளம் துணுக்குற்று நடுங்கியது. தன்னுடைய மன நடுக்கத்தையும் அச்சத்தையும் புறத்தே காட்டிக்கொள்ள விரும்பாத பதுமை சிரிப்பும் மலர்ச்சியும் தவழும் முகபாவத்தோடு அந்த முதுமகளை நோக்கினாள். அவளது முகம் நகைத்தது, அகம் புகைந்தது. தான் கூறிய செய்தியை கேட்டவுடன் பதுமையின் பவழ செவ்விதழ்களில் முத்து நகை மலர்ந்தது. அவள் முகம் மலர்ச்சி பெற்றதைக் கண்ட முதுமகள் உண்மையாகவே பதுமைக்கு அளவற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். அவள் அவ்வாறுதானே எண்ண முடியும்? பதுமையின் உள்மனம் கேள்விப்பட்ட செய்தியால் கொதித்தது. காமன் கோட்டத்திலும் கன்னி மாடத்திலுமாக கலந்து பழகி காதல் உறவு கொண்ட மாணகனை எண்ணி கண்ணீர் வடித்தது அவள் மனம். மாணகனை மறந்து வேறு யாரையாவது மணக்க நேரிடுமானால் வாழ வேண்டும் என்ற ஆசையே அவளுக்கு தோன்றவில்லை. அவள் மனத்தின் உணர்ச்சி கதிர்கள் யாவும் ஒன்றுபட்டு, மணந்தால் மாணகனை மணக்க வேண்டும், சந்தர்ப்பம் அதற்கு மாறாக ஏற்படுமானால் உயிரையே மாய்த்து கொள்ள வேண்டும் என்று ஒருமை நிலையை அவளுக்கு உண்டாக்கி கொடுத்திருந்தன. அவள் இந்த சோதனையால் மனம் கலங்கினாள்.
நா. பார்த்தசாரதி அவர்களின் இந்த நாவலை உங்களுக்காக வாசித்தது நிமா மனோ. கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யவும். நன்றி.